Hey guys, இது Crazy Facts Tamil. இன்னைக்கு வீடியோ இல்லாம லவ்வர்ஸுங்க பப்ளிக்ல பண்ற அட்டகாசங்களையும் போன வாரம் நடந்த comedy சம்பவம் தான் பத்தி என்ஜாய் பண்ண போறோம். பாத்ரூம் போயிட்டு அந்த கேப்ல புருஷனை மறந்துட்டியாமா? டேய் லவ் யூடா. ஏமா நான் இல்ல, உன் புருஷன் அங்க இருக்கான்.
யா யா.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போலாம். நீங்க ட்ரெயின்ல போகும்போது குடிக்கிற டீ கேனை இவங்க எங்க வச்சு எந்த தண்ணியில கழுவுறானுங்க தெரியுமா?
ஐயோ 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 ஐயோ.
கேனை டாய்லெட்ல வச்சு கழுவுறானுங்க. சரி, அந்த டீயை எங்க இருந்து தான் ஊத்துறானுங்கன்னு பார்த்தா, அட பாவீங்களா, ஏதோ பழைய வாட்டர் பாட்டில் இருந்து ஊத்துறானுங்களே. சரி, இது மட்டும் தான் ட்ரெயின்ல நடக்கிற அக்க போறான்னு பார்த்தா இங்க ஆண்களும் பெண்களும் பண்ற அக்க போற அதை விட பெருசா இருக்கு. பாவம் ரெண்டு பேரும் அசந்து தூக்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. பர்த்ல தான் இந்த அக்கப்போர் நடக்குதுன்னு பார்த்தா பாத்ரூம்லயும் பல விதமான அக்கப்போர் நடக்குது. இங்க ஒரு பைப்புல பாத்ரூம் குள்ள வெளியே வந்து போறானா, பின்னாடியே ஒரு ஆள் வெளியே வராங்க. யாருடான்னு பார்த்தா அந்த பயப்புள்ளையோட டாவு போல.
வந்தாள் மகாலட்சுமியே.
என் வீட்டில் என்றும் அவள் ஆட்சியே.
சரி, ஆணும் பொண்ணும் தானே அப்படின்னு விட்டா கூட இங்க ஒரு பாத்ரூம்ல இருந்து யாரு வராங்கன்னா,
ஒரு வானவில்லின் பக்கத்திலே வாழ்ந்து பார்க்கிறேன் நானே. வில்லில் துப்பட்டா வாங்கி வந்து வைக்கட்டா, பௌர்ணமிக்கே பவுடர் போட்டு.
இப்படியெல்லாம் சில ஜோடிகள் அக்க போர் பண்றாங்கன்னு கண்டுபிடிச்ச வடக்கன்ஸ் என்ன பண்றாங்கன்னா நேரா பாத்ரூம் வாசல்ல போய் நின்னுக்கிட்டானுங்க. இப்போ ஒரு பைப்புல வெளியே வரானா பாத்ரூம்குள்ள இருந்து அவனோட ஆளு வெளியே வரலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு உள்ளே இருக்கு. நமக்கு தாண்டா அது டாய்லெட்டு, ஆனா அது காதலர்ஸுக்கு அவங்க மீட் பண்ற ரகசிய அறை. என்ன அந்த பொண்ணு வெளியே வருமா வராதா?
A few moments later.
தானே நாதிருத்தானே நீது மகிமலனுனே நாதிருத்தானே நாதிருத்தானே.
இங்க ட்ரெயின்ல காதலர்களும் வானவில்களும் அக்கப்போர் பண்ணிக்கிட்டு இருக்க அப்பாவி ஆண்கள் படுக்கிறதுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? படுக்கிறதுக்கு இடம் இல்லாம ஒரு பெரிய கயிறை கொண்டு வந்து கட்டில பின்னிக்கிட்டு இருக்காரு இந்த வடக்கு நண்பர். ஆண்டிகளா சொட்டைகளா யார் ஜெயிக்கிறாங்கன்னு பாப்போம்.
ஐயோ போச்சே.
மேடம் வரலாம் வரலாம் வாங்க.
லாரியில ரெட்ட டயர் இருக்கும்ல, அதுக்கு இடையில சுண்டலி மாட்டின மாதிரி ஆயிப்போச்சு என் கதை.
என்ன இது ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது? பாப்பா, கிக்கர்ல ஏறி ஜம்ப் பண்ணாலாம் ஸ்டார்ட் ஆகாது, கிக்கரை உதச்சாதான் ஸ்டார்ட் ஆகும்.
அட கன்றாவியே.
பொங்கலுக்கு நடத்தின வித்தியாசமான கேம்ஸை நம்ம சேனல் ஆல்ரெடி 2 வீடியோல பார்த்திருக்கோம். இதுவும் அந்த வகையில ஒரு வித்தியாசமான கேம் தான், முட்டை பிடித்தல் கேம். கரணம் தப்பினால் மரணம்ங்கிற மாதிரி முட்டையை கேட்ச் முடிக்காம கீழே போட்டா ஆம்லேட் தான்.
சாக்கு ரேஸ்ல துள்ளி துள்ளி தான் குதிச்சு ஓடணும், ஏதாச்சும் சட்டம் இருக்கா என்ன?
அடுத்ததா பெண்களுக்கான பேப்பர் தாண்டு போட்டி வச்சிருக்காங்க. முன்னாடி பார்த்த சம்பவங்களுக்கெல்லாம் இது எவ்வளவு பரவாயில்ல இந்த கேம்ஸ். இப்பதான் இந்த மாதிரி போட்டிகள்லாம் பரவாயில்லன்னு சொன்னேன், அதுக்குள்ள கணவன் மனைவிக்கு ஒரு போட்டி வச்சானுங்க. இந்த கேமோட ரூல்ஸ் என்னன்னா, பொண்டாட்டிய சேர்ல உட்கார வைக்கணும், திரும்ப அவங்கள இறக்கி விட்டு இன்னொரு சேர் எடுத்து உட்கார வச்சு அது மேல அவங்கள திரும்பவும் தூக்கி உட்கார வைக்கணும், திரும்ப அவங்கள கீழே இறக்கி விட்டுட்டு இன்னொரு சேர் எடுத்து அங்க உட்கார வைக்கணும், அதுக்கப்புறம் திரும்பி அவங்கள தூக்கி உட்கார வைக்கணும். சொல்லும் போது எனக்கே தலை சுத்துது. இதுக்கு பருத்தி முட்டை குடோன்ல இருக்கலாங்கிற போல சேரை மொத்தமா தூக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் பொண்டாட்டி தூக்கி வைக்கலாம்ல. இந்த மாதிரி கண்ட கண்ட விளையாட்டு போட்டிலாம் பொங்கலுக்கு வச்சு ஊர்ல இருக்கிற பொண்ணுங்களையும் பசங்களையும் வானவிலாக்கி விட்டுட்டு இருக்கானுங்க. டேய் டேய் டேய், என்னடா பண்ற அந்த பையன் வாயை பிடிச்சி?
என்னடா இது ராராவா? டேய், அட கர்மம் பிடிச்ச காட்டேரிக்கு பிறந்தவனே.
ஒரு பார்க்கல தன்னோட காதலி தன்னோட காதலன் மடியில படுத்து அழுகிற கஷ்டமான காட்சி தான் இது.
என்னடி இது?
பீச்சில் கல்லு தான் அதிகமா இருக்குன்னு பார்த்தா இந்த பீச்சில் காதலர்கள் தான் அதிகமா இருக்காங்க. அங்க பாருங்களேன், எவ்வளவு பெரிய கப்பல் ஒண்ணு கடல் மேல அழகா போய்கிட்டு இருக்கு. ஏன் நீங்க கப்பலை தானே பாத்தீங்க, வேற எதுவும் பார்க்கல?
எனக்கா பஞ்சு மிட்டாய் வாங்கி தர மாட்டேன்னு சொன்னேன். அம்மா உன் சட்டை ஃபுல்லா பஞ்சு மிட்டாயா இருக்குமா?
இந்த முறை நான் அடிக்கிற அடி மரண அடியாக தான் இருக்கும்.
டேய், இது என்ன மெட்ரோ ஸ்டேஷனா இல்லை மேட்ரோ ஸ்டேஷனா? பப்ளிக்ல நீ இப்படி கிஸ் அடிச்சிட்டு இருக்க, ஆன்ட்டி வரேன்னு கூட பார்க்காம. அடேய் சீக்கிரம் விட்டு தொலைடா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீ? கேட்குறானா பாரு பேச்ச, ஃபுல்லாக காஜிலே தெரியாதுங்கடா. அப்படியே
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு,
ஏண்டி வண்டியை வீட்டுக்குள்ள விட்டீங்கன்னா இப்படி ஓட்டு மேல விட்டு வச்சிருக்க?
Women.
கண்ணே, பேஷண்டா பார்க்க வந்தோமா, சாத்துக்குடிய கொடுத்தோமா, போனோமான் இருக்கணும். அதை விட்டுட்டு பேஷண்டோட பெட்லயே படுத்துக்கிட்டு சல்சா பண்ணிட்டு இருக்க கூடாது.
ஆஹா, அந்த மறுபடியும் ஆரம்பிச்சான்ல. கேப்பு கிடைக்கிற இடத்துல எல்லாம் புள்ள பண்றானையா.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ணை கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
இந்த அக்காவுக்கு வண்டியில போயிட்டு இருக்கும் போதே பீலிங்ஸ் வந்துருச்சு போல.
6க்கு ஒரு வாட்டி, 7க்கு ஒரு வாட்டி, 10 மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி, படுத்தா ஒரு வாட்டி, முழிச்சா ஒரு.
இல்ல, நீ உணர்ச்சி வசத்தை அடக்கு, சென்டிமெண்ட கட்டுப்படுத்து, அப்பதான் உனக்கு நல்லது.
ஏய் இறங்குடி கீழே, பயப்படாதீ, ஒன்றும் ஆகாது. டேய் பயமா இருக்குடா, விட்டுடா ப்ளீஸ். ஏய் சொன்னா கேளுடி, நான் தான் இருக்கல, நான் உன்னை கீழே விழ விட்டுறேன், நான் சொல்லு. அப்படியே பொறுமையாக கையை கீழே விடு பார்ப்போம். அப்படியே மொல்ல கீழே இறங்குடி. அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ விட்றி பார்ப்போம் கையை. உன்னை நம்பி தாண்டா கையை விடுறேன்.
ஐயோ, உண்மையிலுமே ட்ரெயின்ல தூங்கி அந்த பொண்ணு மேல விழுறானா, இல்ல இதுதான் சான்ஸ்னு அந்த பொண்ணை லிப்கிஸ் அடிக்கிறானா?
ஏன்டா அந்த புள்ள வாயை கடிக்கிற?
Sir, group study sir.
டேய், நான் கேட்டது இப்ப இவ்வளவு கடிச்சியா இல்லையா?
இது என்ன முடியா இல்ல நல்ல பாம்பா? இந்த ஆட்டம் ஆடுது. பாம்பு பயங்கரமா வளைச்சு வளைச்சு படம் எடுக்குது. இப்படி ஒரு கேமை எவன்டா கண்டுபிடிச்சது? ஆனா சும்மா சொல்லக்கூடாது, செம்ம entertainment டா இருக்கு இந்த கேம்.
புளியங்குளத்து புலி, சிலம்பத்திலே சிங்கம், புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார் மாஸ்டர் புல்லட் பாண்டி.
இந்த கேம் எல்லாம் நம்ம ஊருக்காரங்க கண்ணில் படாம எப்படியாச்சும் பாத்துக்கணும். அப்படி பட்டுருச்சுன்னா அடுத்த வருஷமே பொங்கல்ல விளையாட்டு போட்டி அதை வச்சிருவானுங்க.
அட கன்றாவியே.
என்ன தைரியம் இருந்தா வண்டியில போயிட்டு இருக்க மாதிரி சரக்கு அடிச்சுட்டு போவாரு. ஆனா ஒண்ணு, கண்டிப்பா இவர் மேல ட்ரங்க் அண்ட் டிரைவ் கேஸ் போட முடியாது. ஏன்னா டிரைவர் ரெண்டு பேருமே தெளிவா இருக்காங்க.
டேய் நாதாரி பையல, பொறுக்கி பையல, சேருப்படி வாங்க போற போடா. ஆட்டக்காரி கூட டான்ஸ் ஆக வேண்டிய கிடக்கு, இருடி. தம்பி, நீ ஃபுட்பால் விளையாட வந்தியா இல்ல வேடிக்கை பார்க்க வந்தியா தம்பி? ஆமா, இப்போ எதுக்கு எல்லாரும் இந்த பாலை துரத்திட்டு போயிட்டு இருக்கானுங்க? அழகா நின்று இப்படி பார்க்கலாம்ல. தம்பி தம்பி, அந்த பாலை போய் காலால உதப்பா. அடப்பாங்க சார், கடுப்பா இருக்கு.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல ஃபன்னான videos பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
பை.